குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திங்கட்கிழமை அழகான நடராஜ பெருமானோட அபிஷேகம் நடந்து முடிந்து விட்டது. இன்றைக்கி வந்து ஆருத்ரா தரிசனம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரனோட வேலை பளுவின் காரணமாக வீட்டில் அவர் ரெஸ்ட் எடுத்தார். நைட் பன்னெண்டு மணிக்கு தான் வந்தோம். அதனால் அவர் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ காலைல எழுந்து வேலைக்கு போயிட்டாங்க. இதான் இப்போ கழிச்சிட்டு நான் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர இது பண்ணிட்டேன். பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடிய அந்த நாளில் வந்து அந்த நாளில் தான் அபிஷேகம் நடைபெறும். வருஷத்தில் ஆறு தடவை நடராஜ பெருமானுக்கு அபி அபிஷேகம் நடைபெறும். மூன்று திதியில் நடக்கும். முன் மூன்று வந்து நட்சத்திரத்துப்படி அபிஷேகம் நடக்கும். அதனால் இன்றைக்கு அழகிய நமது நடராஜ பெருமான் சிவகாமி தாயாரோட அபிஷேகம் சிறப்பாக நடந்து முடிந்து விட்டது. இன்றைக்கு வந்து பௌர்ணமி திதி, திருவாதிரை நட்சத்திரம், பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் திங்கள் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ஒன்பது. மார்கழி வந்து நிறைவு விழாவுக்கு வந்துருச்சு. மார்கழி பெருவிழாவினோட நிறைவு விழா வந்துருச்சு இன்றைக்கு. நாளைக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதத்தினுடைய ஒரு இது நம்மளோட எல்லா கஷ்டமும் தீர்ந்து இந்த இதோட தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி நம்ம இது பண்ணலாம். இன்றைக்கு பழையன இன்றைக்கி போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழசெல்லாம் வேண்டாத பொருளெல்லாம் தூக்கி நம்ம வெளியில் போட்டு புதுசு இது பண்ணுவோம். காப்பு கட்டுவோம். நம்மளோட தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். நாங்கள் காப்பு கட்டிட்டோம். காப்பு அவர் வாங்கிட்டு வந்தார் காலையிலேயே, காப்பு கட்டிட்டோம். அதனால் இன்றைக்கு வந்து அவரை நம்மளுடைய பொங்கல் திருவிழா ஆரம்பம். நாளைக்கு பொங்கல் திருவிழா, சூரிய பொங்கல், நாளான்னைக்கு மாட்டுப் பொங்கல், அதற்கு பிறகு காணும் பொங்கல். இன்றைய இதை வந்து என்னன்னு பார்க்கலாம். பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம், அமிர்த யோகம், போகி பண்டிகை, வட சாவித்திரி விரதம், வட சாவித்திரி விரதம், ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி, திருநெல்வேலி நெல்லையப்பர் தாமிர சபா நடனம், திருவாலங்காடு ஸ்ரீ சிவபெருமான் ரத்தன சபை நடனம். திருவாலங்காட்டில் தான் ரொம்ப விசேஷமான ஒரு இது. முதலில் ஐந்து சபைகள் நிறைந்த ஒரு இது. அதில் ரத்தன சபா என்கின்றது தான் திருவாலங்காடு. முட்டாள்களின் தோழமையை விட ஒருவன் தனியாக இருப்பதே மேல். சரி, தனுர் மாத இன்றைக்கு திதி வந்து பௌர்ணமி திதி. சந்திராசிரமம் அனுச நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனம் கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறரை டு ஏழரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை. பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் செலவு, மிதுனம் சுபம், கடகம் நிம்மதி, சிம்மம் சாந்தம், கன்னி நன்மை, துலாம் மேன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு வரவு, மகரம் சுகம், கும்பம் பாராட்டு, மீனம் இன்பம். நாளைய விசேஷங்கள்: பொங்கல் பண்டிகை, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை, தைப்பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். பூஜை நேரம் வந்து காலையில் வந்து ஏழரை டு எட்டரையில் நாம் வந்து பொங்கல் வைக்க வேண்டிய நல்ல நாள். நாளைக்கு மக ம சபரிமலை மகர ஜோதி தரிசனம், அரசினர் விடுமுறை நாளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நடராஜ பெருமானுக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு இது, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. நாம் அந்தளோட பாத தரிசனத்தை பார்த்தோன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது. இன்றைக்கு நாம் சொல்ல வேண்டிய பாராயணம் பாராயணம் பண்ண வேண்டிய இறுதி நாள், நம்ம வந்து மார்கழியினோட இறுதி நாள். அந்த பாராயணத்தில் வந்து நாம் வந்து சாற்று சாற்றுப்பாட்டுகள் இன்றைக்கு நாம் பாட வே இன்றைக்கி வந்து இதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றும் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றம் குற்றே வளங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறைகொள்ள இற்றை பொறைகொள்ளுவான் என்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் மேல் எற்றைக்கும் மேல் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோ முனைக்கே நாமாட் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த முப்பதாவது பாடல். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேலைபார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்க மலத்தண் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செவ்வ செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறு ரெம் இன்புறுவே இன்புறுவரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு வந்து நடராஜ பத்து, நடராஜ பத்து, கருட பத்து இன்னைக்கு இது இருக்குது. நடராஜ பத்து. மண்ணாகி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கினும் மறை நான்கின் அடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்கும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தையே பெண்ணும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழனா கிரகங்கள் என்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ எண்ணரிய ஜீவகோடி எண்ணரிய ஜீவகோடிகளின்றி களின்றி அப்பனே என் குறைகளை குறை குறைகளார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. இந்த இதை வந்து இன்றைக்கி நீங்கள் சொல்லுங்கள். ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள். இன்று ஆருத்ரா தரிசனம். இன்றைக்கி போய் தம்பதி சமேதரா சிவகாமி தாயார் பார்த்தோன்னா ரொம்ப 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 நல்லது. ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அவ்வளவு அபிஷேகம் ஆராதனையை வாங்கிக்கிட்டு நம்ம கேட்ட வரத்தை அள்ளி கொடுத்துருவார். எல்லாரும் போய் தரிசனம் பண்ணுங்கள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். காலையிலேயே ரெண்டு வீடியோ போடுறதுக்கு நெட் ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் அதுக்கப்புறம் டிவியை பார்க்குறோம், எல்லாமே நெட்டு தீர்ந்து போயிடுது. அதனாலேயே தான் காலையிலேயே ரெண்டு கொடுத்துட்றோம். இன்று பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா தரிசனம், வைத்திரு சிரார்த்தம், போகி பண்டிகை, பெரிய திருவடி. நாளைக்கு கருநாள், மகர ரவி இஷ்டி, புஷ்ய பகுலம், உத்தராயண புண்ணிய காலம், பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க வேண்டிய நாளை நேரம் வந்து ஏழரை டு எட்டரையும் இருக்குது, பதினொன்று டு பன்னிரெண்டு இருக்குது. அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி நாளைக்கு சூரிய பொங்கல், சூரியன் வந்த பிறகு தான் நாம் அந்த சூரிய சூரியனுக்கு வந்தனம் செய்கின்ற அந்த அழகான ஒரு இதை வந்து சக்கரை பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு வச்சு ஒரு ஒரு வழக்கம் என்னவோ செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். அனைவருக்கும் புத்தாண்டு இது பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய இதுங்க மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு மருத்துவ குறிப்பு.
கீரை சேர்த்துக்கோங்க. வல்லாரைக்கீரை ஞாபக சக்தியை அதிகரிக்கும். வல்லாரைக்கீரை வந்து உங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கும். புதினா கீரை ரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை குணப்படுத்தும். புதினா சேர்த்துக்கிறது அவ்வளவு ஒரு நல்லது. கருவுற்ற பெண்களுக்கு பிரசவத்திற்கு முன் ஏற்படும் உதிரப்போக்கு பிரச்சனைகளுக்கு அதிமதுரத்தை ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தலாம். நான் இன்றைக்கு மருத்துவ இது வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கும் அந்த ஈசனே சிவகாமி நேசனே, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அந்த குழந்தை வந்து பெண்கள் ஒவ்வொருத்தருமே ஒரு குழந்தை, சிவபெருமான் அம்பாளினோட அம்சம். அதனால் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஆண் குழந்தைகளாக இருந்தால் பெருமான் பெருமானுடைய அம்சம், கோவிந்தன் சிவன் இவருடைய அம்சம். அதனால் நாம் குழந்தைகளை வந்து குழந்தையும் தெய்வமும் ஒன்றாக பாவிப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.